புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட தமிழக அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் பெண்களுக்கு கட்டணம் இல்லை என்கிற அறிவிப்பை அறிவித்ததா? அப்படி ஒரு அறிவிப்பை தமிழக அரசால் ஏன் செய்ய முடிந்தது? அப்படி ஒரு அறிவிப்பை தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு தமிழக அரசால் ஏன் தர முடிந்தது என்று கேட்டால், எளிய உதாரணம், அது ஒரு தேர்தல் வாக்குறுதி என்பதால் மட்டுமல்ல, பொதுத்துறை நிறுவனமாக பேருந்துகள் அரசின் பொறுப்பிலே இருந்ததால் மட்டும்தான் அந்த சலுகையை உங்களால் அறிவிக்க முடிந்ததே தவிர, பேருந்துகள் அனைத்தும் தனியாரிடம் இருந்தால் தமிழ்நாட்டின் எந்த முதலமைச்சராலும் அதை அறிவிக்க முடியுமா? முடியாது. அப்படியானால் சோசலிசத்தின் அடிப்படை கூறு என்பது என்ன? பொதுத்துறை, பொது சொத்து. வீட்டுக்கு 20 கிலோ ரேஷன் அரிசி, உண்மைதான், ரொம்ப சரிதான், கொடுக்கத்தான் வேண்டும். அதை பெறுவதற்கு எங்கள் மக்கள் தகுதி உடையவர்கள். அதை தருகிற அரசை நான் பாராட்டுகிறேன். ஆனால் கொடுப்பதற்கான கடைகள் யாரிடம் இருக்கிறது? அது தமிழக அரசுக்கு சொந்தமான கடைகள். அதற்கு தேவையான அரிசியை நெல்லையும் கொள்முதல் செய்யும் நிலையங்கள் யாரிடம் இருக்கிறது? அப்படியானால் கொள்முதலும் பொது விநியோகமும் சீராக இருக்குமானால் 20 கிலோ அரிசியை எல்லா வீட்டுக்கும் நீங்கள் கொடுக்க முடியும் என்றால், பொது விநியோகமும் அதன் மூலமாக பொது கொள்முதலும் தான் சோசலிசத்தின் சாராம்சம் என்று சொன்னால் 20 கிலோ ரேஷன் அரிசி வாங்குகிற எல்லாருக்கும் புரியும். 20 கிலோ ரேஷன் அரிசியின் பெயர் சோசலிசத்தின் அடையாளம்.